ஒரு ஆள் சொல்றாரு இந்த ஆட்சியை வந்து அகற்றி விடுவேன் எப்படி நான் பஞ்சாங்கம் பார்த்தேன் ஆளுகிற அரசாங்கத்தின் மேல மக்களுக்கு அதிருப்தி இருக்குன்னு அவர் சொல்றாரு பத்திரிகைக்காரன் கேக்குறான் ஆளுகிற அரசாங்கம்னா பிஜேபியும் சேர்த்தான்னு கேக்குறான் அவன் ஸ்டாலினுக்கு வந்து ஜாதகத்துல முதல்வராக கூடிய யோகம் இல்லைன்னு சொன்னா சொன்ன மெம்பரா தெருவுல திரிகிறான் கவுன்சிலர் ஆக முடியாம திரிகிறான் வார்டு மெம்பர் ஆக முடியாம திரிகிறான் அவர் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஜீரோ இரண்டாவது ஆட்சியை உருவாக்குகிற இடத்துல அவர் இருக்கிறார் நம்ம எதிரிகள் விமர்சிக்கிற போது சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை திமுக என்கிற ஒரு இயக்கம் பரம்பரை பரம்பரையாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறது தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறது அதுதான் எதிரிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு பெரிய அச்சம் பேரறிஞர் அண்ணா அவர்கள் அறுபத்தி ஒன்பதிலே மறைந்த போது திமுகவும் மறைந்துவிடும் என்று நினைத்தார்கள் ஆனால் அண்ணாவின் தம்பிகளில் ஒருவராக இருக்கக்கூடிய டாக்டர் கலைஞர் அவர்கள் அந்த தலைமை பொறுப்புக்கு வந்ததற்கு பின்னால் அவரை விடவும் அதிகமாக உழைக்க கற்றுக்கொண்ட காரணத்தினால் அந்த இயக்கத்தை அசைக்க முடியவில்லை ஒரு ஐம்பது ஆண்டு காலம் ஒரு ஆழ மரமாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அந்த இயக்கத்தை வழிநடத்தினார் அவரோடு இந்த இயக்கம் தீர்ந்துவிடும் என்று நினைத்தார்கள் நம்மளுடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் தலைமை ஏற்க வந்ததற்கு பின்னால் நாடாளுமன்றத்திலே நாற்பதுக்கு நாற்பது மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி டூ பாயிண்ட் ஜீரோ என்று அடுத்த வெற்றியை நோக்கி ஒரு பாய்ச்சல் காட்டுகிறார் இதோடு முடிந்துவிடும் என்று நினைக்கிற போதுதான் ஒரே ஒரு செங்கலை உயர்த்தி காட்டி மிகப்பெரிய அரண்மனைகளை சாம்ராஜ்யங்களை சரித்து மோடியினுடைய சாம்ராஜ்யத்தை சரித்தார் உதயநிதி செட்டி நாட்டில் வந்து என்ன செய்வாங்கன்னா சீர்வரிசைகள்லாம் வச்சு ஒரு செட்டி நாட்டு அரசர் பல பேர் காரைக்குடிக்கு போனவங்களுக்கு தெரியும் ஒரு தெருவில் தொடங்கி இன்னொரு தெருவில் போய் தான் அந்த வீடே முடியும் கவிஞர் கண்ணதாசன் கூட எழுதினாரு சென்னையிலே பல பேருக்கு படுத்து உறங்குவதற்கு வீடு கிடையாது தெருவில் படுத்து கிடக்கான் தேர்தல் ஆணையம் கூட சொன்னான் என்னடா ஒரு வீட்டில் வந்து ஐநூறு பேர் பேரை போட்டு வச்சுருக்கேன்னு கேட்டதுக்கு ஜீரோ ஜீரோ ஜீரோன்னு போட்டிருக்கீங்களா என்னடான்னு கேட்டதுக்கு மோடியினுடைய டிஜிட்டல் இந்தியா வளர்ந்ததற்கு பின்னால் பாலத்துக்கடியில் கொஞ்சம் பேர் படுத்து கிடக்கிறாங்க அவங்கதான் ஜீரோ ஜீரோ ஜீரோன்னு தேர்தல் ஆணையம் நமக்கு சொன்னான் கண்ணதாசன் எழுதினாரு அங்கே மிகப்பெரிய வீடுகள் அரண்மனை மாதிரி வீடுகள் இருக்கிறது செட்டி நாட்டிலே அங்கே ஒத்த கலவி உட்கார்ந்துருக்கும் தனியா பெரிய வீட்டில் அங்கே குடியிருப்பதற்கு ஆட்கள் இல்லை இங்கே குடி இங்கே நிறையா பேர் இருக்கிறான் இவனுக்கு வசிப்பதற்கு தலை சாய்க்க ஒரு இடமே இல்லை ஒரு செட்டி நாட்டு அரசர் என்ன ஒன்னாரு ஒரு பெரிய சீர்வரிசையெல்லாம் உண்டாக்கி ஒரு பெரிய ஃபங்க்ஷன் அவருடைய மகள் திருமணத்துக்கு ஒரு ஒரு சவால் விட்டார் எல்லார்டையும் பார்த்து யாராவது ஒரு குறை சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க இந்த சீரில் நான் ஒரு கோடி ரூபா பரிசு வழங்குறேன் அப்படின்னாரு செட்டி நாட்டு அரசர் ஒருத்தர் வந்து பார்த்தா எல்லாமே இருக்கு இங்கே சீர்வரிசையில் இல்லாத பொருளே கிடையாது எந்த அதில் பத்து வகை இருக்கு அண்டா இருக்கு குண்டா இருக்கு எல்லாமே இருக்கு வெள்ளித்தட்டு இருக்கு எல்லாமே இருக்கு அப்போ ஒரு வயசான கிழவி கண்ணு தெரியுமானே தெரியல சுத்தி சுத்தி பார்த்துச்சு பார்த்துட்டு சொல்லிச்சு என்ன சீர் வச்சிருக்கிறாங்க ஈர்வழிய காணா அப்படின்னுச்சு உண்மையிலேயே மறந்துட்டாங்க ஈர்வழி அன்னைக்கு டக்குன்னு ஒரு கோடி ரூபா பரிசை கொடுங்கடா அந்த கிழவிக்கு எப்படி இப்ப இருக்கிற நிலைமை எப்படி இருக்குன்னா குறைகளை கண்டுபிடிப்பதற்கு இந்த அரசாங்கத்திலே என்ன இருக்கிறது காலங்காலமா சொல்றான் திமுக தோன்றி ஆண்டு ஜாதி இந்த நாட்டில் இரண்டாயிரம் வருஷமாக இருக்கிறது தலையில பிறந்தவன் பிராமணன் தோலில் பிறந்தவன் சத்திரிய மார்பில் பிறந்தவன் வைசிய காலில் பிறந்தவன் சூத்திர அப்படின்னு எழுதி வச்சிருக்கான் அந்த நாட்டில் ஒருத்தர் கேட்டாரு தலையில போய் ஒருத்தன் பிறக்க முடியுமா தோல்ல போய் ஒருத்தன் பிறக்க முடியுமா மார்புல போய் ஒருத்தன் பிறக்க முடியுமா கால்ல போய் ஒருத்தன் பிறக்க முடியுமா தான் தந்தை பெரியார் சொன்னாரு உண்மையிலேயே மனிதன் பிறப்பதற்கென்று இயற்கை ஒரு வாசலை வைத்திருக்கிறது அதன் வழியாகத்தான் மனிதன் பிறக்க முடியும் தலையில பிறக்க முடியாது தோலில் பிறக்க முடியாது மார்புல பிறக்க முடியாது காலில் பிறக்க முடியாது ஐயா அந்த தாழ்த்தப்பட்டவன் சொல்லக்கூடியவன் பஞ்சமரம் சொல்லக்கூடியவன் அவன் எங்கே பிறந்தான்னு வேதத்துல குறிப்பே இல்லையா அப்படின்னு சொல்லும் பெரியார் சொன்னார் அவன் தான் அவன் அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறக்க வேண்டிய இடத்துல பிறந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டாரு டக்குன்னு கோவத்தில் ஜாதி என்கிற நச்சு மரம் வெட்ட வெட்ட தலைத்துக்கொண்டே இருக்கிறது ஜாதி என்கிற நச்சு மரம் வெட்ட வெட்ட தலைத்துக்கொண்டே இருக்கிறது கடவுள் என்கிற அடிமரத்தை வெட்டாமல் கடவுள் என்கிற அடிமரத்தை வெட்டாமல் என்னால் சாதி என்கிற கிளை மரத்தை என்னால் சாய்க்க முடியவில்லை என்று தந்தை பெரியார் சொன்னார் அவர் எடுத்த எடுப்பிலேயே கடவுள் இல்லைன்னு அவர் சொல்லலை அவர் ரொம்ப காலமா ஒரு இயற்கை இருக்கிறது இயற்கையினுடைய பேராற்றல் இருக்கிறது ஒரு சக்தி இருக்கிறது என்று தான் அவர் நம்பினார் அவர் என்ன சொன்னாருன்னா சாதி கூடாது அப்படின்னு சொன்னாரு ஐயா அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்கய்யா அது ஏற்கனவே சாஸ்திரத்தில் சொல்லியிருக்குங்கய்யா அப்படின்னு சொன்னப்ப அப்படின்னா நான் சாஸ்திரமும் கூடாதுங்கிறேன்னாரே ஐயா அப்படி சொல்லக்கூடாதுங்க அது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா அப்படி நான் வேதமும் கூடாதுங்கிறேன் அப்படின்னாரு வேதம் கூடாதுன்னு சொல்லக்கூடாதுங்க அதை சொன்னவரே கடவுள் தான் சொல்லும் போதுதான் கடவுளும் கூடாதுங்கிறேன்னாரு கடவுள் நம்பிக்கைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் என்றைக்குமே எதிராக இருந்ததில்லை அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்று உத்தரவு போட்டது பாஜக எல்லாருக்கும் வழிபாட்டு உரிமை வேண்டும் ஆடுகளும் ஆடுகளும் நாய்களும் நடக்கிற தெருவிலே மனிதனுக்கு வழிபாட்டு உரிமை வேண்டும் என்று தந்தை பெரியார் சொன்னாரு அந்த கருத்தை சொல்லி பேரறிஞர் அண்ணாவே சொன்னாரு நான் பிள்ளையாருக்கு தேங்காய் உடைக்க மாட்டேன் என்பது எவ்வளவு உண்மையோ அவ்வளவு உண்மை நான் பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன் யாருடைய வழிபாட்டுக்கும் எதிராக யாரும் நிற்கக்கூடாது ஆனால் இவன் என்ன செஞ்சான்னா இந்த வேதத்தை காட்டி இந்த சாஸ்திரத்தை காட்டி இந்த சமய நம்பிக்கைகளை காட்டி என்ன செஞ்சான் புருஷன் இறந்து போனேன்னா பொண்டாட்டியை கொண்டு வந்து எரியிற தீல கொதிக்கிற தீல கொண்டு வந்து உடன்கட்டை ஏறுகிற வழக்கம் நேர சொர்க்கத்துக்கு போயிடுவான்னா இன்னைக்கு சொல்ல முடியுமா உடன்கட்டை ஏறு ஏறும் வழக்கம் வந்து புனிதமானது பெண்களுக்கு வந்து ரொம்ப சுகமா இருக்கும் அதுல வந்து புருஷன் போன பாடையில நானும் நெருப்புல சொல்ல முடியுமா சொல்ல முடியாது அந்த காலத்துக்கு தான் கோவில் பனி பெண்களாக இருக்கிறவர்கள் தேவனுக்கு அடியார்களாக இருக்கிறவர்கள் நீ யோசிச்சு பாருங்க கன்னியாசிரியர்கள் இருக்கிறாங்க கடவுளுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட பெண்கள் என்று இருக்கிறாங்க அடியார்களாக இருக்கிறவர்கள் கோவில் பணிப்பெண்களாக இருக்கிறவர்கள் பல பேர் இருந்தாங்க அவர்களை இவங்க என்ன பண்ணிட்டாங்க நோண்டி நோண்டியே குறுக்கெல்லாம் பாலியல் ரீதியான இச்சைகளுக்கு பயன்படுத்தி கற்பத்தடை இல்லாத காலத்தில் பல குழந்தைகள்லாம் பிறப்பதற்கு அவங்க காரணமாகி பாலியல் ரீதியாக அந்த பெண்களை சுரண்டிட்டு தேவனுக்கு அடியார்களாக இருந்த கோவில் திருப்பணி செய்த பெண்களை தேவர் அடியார்கள் என்பதுதான் பின்னாடி இன்னைக்கு ஆட்டோக்காரன் நம்மளை குறுக்க போனோம்னா என்ன சொல்லிட்டு போகிறேன் அடே தேவனாமையினு சொல்லிட்டு போகிறேன் நம்மளை அது வந்து கெட்ட வார்த்தை முடியல போச்சு வைத்து நம்பிக்கையின் ஏமாற்றுகிற ஒரு செய்தது தான் திராவிட இயக்கம் என்ன கடவுள் நம்பிக்கையின் பெயரால் எங்களை கைநாட்டு பேர்வழிகளாக வைத்திருந்தார்கள் ஆடு மாடுமைப்பவர்களாக எங்களை வைத்திருந்தார்கள் எங்களை கல்வி அறிவற்றவர்களாக வைத்திருந்தார்கள் என்னை தாழ்த்தப்பட்டவன் என்று சொன்னார்கள் பிற்படுத்தப்பட்டவன் என்று சொன்னார்கள் ஒடுக்கப்பட்டவன் என்று சொன்னார்கள் அப்படிப்பட்ட நிலையிலே இருந்த எல்லாரையும் இன்றைக்கு ஒரு காலத்தில் படிப்புங்கிறது குருகுலத்தில் மட்டும்தான் இருந்துச்சு கோவலம் தோச்சு போடுறவனுக்கு மட்டும்தான் படிப்பு சொந்தமாக இருந்துச்சு சாமானியனுக்கு கல்வி கிடைக்கல பள்ளிக்கூடங்கள் கிடையாது இன்றைக்கு கல்லூரிகள் கிடையாது வெள்ளக்கார இந்த மண்டிலே வந்ததற்கு பின்புதான் எல்லாருக்குமான கல்வி நிலையங்கள் திறக்கப்பட்டது அதனால தான் அவனுக்கு ஒரு கோபம் இருக்குது எப்போவுமே ஒரு மாறாத கோபம் இருக்கிறது நீங்கள் எந்த மாநகரத்தில் போய் பாருங்கள் முதல் கல்லூரியை எவன் உருவாக்கினான் போய் பாருங்க சென்னையிலே மிக மிக முதன்மையான கல்லூரிகளை பழமையான கல்லூரி எதுன்னு போய் பாருங்க லயலா கல்லூரியாக தான் இருக்கும் அது நீங்க மதுரையில போய் மிக பழமையான கல்லூரி எதுன்னு போய் பாருங்க அமெரிக்கன் கல்லூரியாகத்தான் இருக்கும் கிறிஸ்தவர்கள் தான் என்ன செய்தான்னா அதற்கான விடுதலையை கல்வியை கொடுத்தா அதாவது கல்வி எவ்வளவு பெரிய முக்கியமான விஷயம் அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு கருத்து இருக்கிறது சாதாரண மனிதனுக்கு அதிகாரத்திலே பங்கு இருக்கிறதா இப்ப யோசிச்சு பாருங்க ஒரு அரசு ஊழியருக்கு வந்து சம்பளம் கையெழுத்து போட்டு பச்சை எங்களை கையெழுத்து போட்டு ஒரு அரசு ஊழியர் சம்பளம் வாங்கிடுவாரு ஆனால் கிராமத்தில் வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு யாராவது அரசாங்க பணத்தை கொடுத்து பழக்கம் இருக்கிறதா அது பேராண்டி வருவானான்னு காத்திருக்கோம் எத்தலாக்கு வாங்கி கொடுப்பானா என்னப்பா இனி பார்க்காம போற ஒரு நூறுரூவா கொடுத்துட்டு போப்பான்னு கேட்க வேண்டிய நிலைமை இருக்கான் இன்றைக்கு ஒவ்வொரு பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் அரசாங்கம் கொடுக்கிறது என்று சொன்னால் அரசாங்கத்திலே அவர்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது அதிகாரம் ஒரு இடத்திலே குவிக்கப்பட்டிருக்கிறது சாமானியனுக்கு அதிலே பங்கே இல்லை சாமானியனுக்கு அதிகாரத்திலே பங்கு வைப்பதற்காக கல்வி ஒரு நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தவரை ஒரு நீ அதிகமாக சொத்து சேர்த்து இருக்கிறாய் நீ ஒரு குற்றவாளி நீ சிறைக்கு போக வேண்டும் பார்ப்பன அக்கரகார சிறையில் உன்னை அடைக்கிறேன்னு ஒரு ஜட்ஜுமெண்ட் வருதுன்னு சொன்னா ஒரு முதலமைச்சரை சிறைக்கு அனுப்பக்கூடிய அதிகாரம் ஒரு ஜட்ஜுக்கு எங்கிருந்து வருகிறது கல்வியிலே இருந்து வருகிறது தான் கல்வியை மறைத்து வச்சிருந்தான் இவ்வளவு காலமாக இப்போ நாங்கெல்லாம் வந்து தொலைக்காட்சி விவாதங்களில் இந்திரகுமார் தேரடி சுபேர் மாதிரி ஆட்கள்லாம் பேசுறான் காந்தராஜுக்கெல்லாம் வந்து பெண் ரசிகைகள் அதிகமாக இருக்கிறாங்க பெரும் கூட்டம் இருக்கிறது இளம் அவர் அவருக்கு மிகப்பெரிய கூட்டம் இருக்கிறாங்க லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வைரல் ஆகுது அவர் எது பேசினாலும் அவர் காந்தராஜ் ஒரு மருத்துவராக இருக்கிறார் என்று சொன்னால் திராவிட இயக்கம் தான் ஒரு காலத்திலே உயர் சாதியிலே பிறந்தவர்கள் மேட்டுக்குடியாக இருக்கிறவர்கள் ஒரு சிலருக்கு மட்டுமே இருந்த கல்வியை எல்லாருக்குமானதாக மாற்றி தந்தது எது திராவிட இயக்கம் தான் மாற்றி தந்தது இன்னைக்கு பாஜகவுடைய ஒரு மாநில தலைவராக இன்னைக்கு இருக்கிற ஒரு ஆள் சொல்றாரு இந்த ஆட்சியை வந்து அகற்றி விடுவேன் எப்படி மக்கள் போராட்டத்தில் அகற்றுவியா மக்களை திரட்டிட்டு வந்து அகற்றுவியா எப்படி அகற்றுவே அப்படின்னு கேட்டதுக்கு நான் பஞ்சாங்கம் பார்த்தேன் அதில் சொல்லியிருக்கு ஆட்சி மாற்றம் ஏற்படும் அப்படின்னு ஆளுகிற அரசாங்கத்தின் மேலே மக்களுக்கு அதிருப்தி இருக்குன்னு அவர் சொல்கிறாரு பத்திரிக்கைக்காரன் கேட்குறான் ஆளுகிற அரசாங்கம்னா பிஜேபியும் ஜேத்தான்னு கேட்குறான் அவன் பஞ்சாங்கத்தை பார்க்க முடியது பல பேர் சொன்னான் ஸ்டாலினுக்கு வந்து ஜாதகத்தில் முதல்வராக கூடிய யோகம் இல்லைன்னு சொன்னான் சொன்னவெம்பூரா தெருவில் திரிகிறான் கவுன்சிலர் ஆக முடியாமல் தெரியுறான் வார்டு மெம்பர் ஆக முடியாமல் தெரிகிறான் அவர் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஜீரோ இரண்டாவது ஆட்சியை உருவாக்குகிற இடத்துல அவர் இருக்கிறார் இந்தியா மொத்தத்தையும் ஆட்சி செஞ்சாலும் தமிழ்நாட்டை கைப்பற்ற முடியாமல் பாஜக தவிக்கிறது என்னடா விழுந்து விழுந்து சாமி கும்பிடுறாங்க ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கேட்கிற போது அவர்களுக்கு தெரிகிறது வழிபாடு என்பது வேறு வாழ்க்கை என்பது வேறு சாதாரண ஒரு கவுன்சிலரை தேர்ந்தெடுக்கணும்னா கூட அவர் அந்த பகுதிக்கு உண்மையாக உழைப்பாரா குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்வாரா அந்த பகுதிக்கான கழிவு நீரை அகற்றுவதற்கு உதவி செய்வாரா மழைநீர் சேகரிப்புக்கு உதவுவாரா சாலைகள் போட்டு தருவாராங்கிறதுக்கு தான் கவுன்சிலரை தேர்ந்தெடுக்கிறான் பஞ்சாயத்து தலைவரை தேர்ந்தெடுக்கிறான் சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுக்கிறான் சாதி கலவரம் நல்லா பண்ணுவார் அவர் எப்படி மதக்கலவரம் எப்படி பண்ணுவார் நல்லா பண்ணுவாரா வம்புடுப்பாரா நல்லா ஏன்னா காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு என் கால் சௌக்கியமாக இருக்கணும் என் புள்ள நல்லா இருக்கணும் நாங்கள்லாம் நல்லா இருக்கணும்னு சொன்னால் அவன் பக்தன் காலையில் எழுந்திரிச்சு பள்ளியாசூலை உடைக்கணும் தேவாலயத்தில் போகிற பாதிரியாரை கையை முறிக்கணும் பம்புழுக்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்க சங்கி தமிழ்நாட்டிலே பக்தர்கள் இருக்கிறார்கள் சங்கிகள் கிடையாது அதனால பாஜகவுக்கு இங்கே வேலை கிடையாது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் சொல்கிறாங்க எஸ்ஐஆர் மேலே வந்து எங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கிறதுனால தான் தமிழ்நாட்டில் பாஜக ஜெயிக்கலை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க அப்போ ஜெயிச்ச இடத்துல எல்லாம் எஸ்ஐஆர் வேலை செஞ்சிருக்குன்னு ஒத்துக்கிறாங்கன்னு அர்த்தம் திண்டுக்கல் சீனிவாசன் ஒரு கிருக்கே மாதிரி ஒருத்தன் பேசுவாப்பில்ல அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களில் ஒரு ஒரு முன்னாள் அமைச்சர் அவர் சொல்றாரு எஸ்ஐஆர்னால தான் பீகாரில் ஜெயிச்சாங்க தமிழ்நாட்டிலையும் நாங்கள் ஜெயிச்சிருவோம் அப்போ அவங்க நம்புறது பொதுமக்க வாக்காளர்களே கிடையாது எஸ்ஐஆரை தான் நாங்கள் நம்புகிறோம் அப்படிங்கிறாங்க இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியலை எப்படியாவது தடம் புரட்டி விட வேண்டாம் அதற்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கிறது என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னா நாற்பத்தி ஒரு பேரை நெரிசல் மரணத்தில் யார் கொண்டாங்களா அவர் வந்துட்டார்னா இந்த நாடே மாறிடும் டிவியில் தொலைக்காட்சியில் பூரா விவாதம் நடத்துகிறான் டெய்லி எங்களை கூப்பிடுறான் இந்த டிவியில் விவாதத்தில் பேசுறதுல ஒரு பெரிய விபரீதம் இருக்கிறது அதாவது கண்ணு தெரிஞ்சவனும் கண்ணு தெரியாதவனும் உரையாடுறது மாதிரி தான் விவாதம் அறிவு இருக்கிறவனும் அறிவு இல்லாதவனையும் ஒன்னா கொண்டு வந்து உட்கார வச்சிருவாங்க கண்ணு தெரிஞ்சவன் சொல்றான் இந்த உலகத்துல சூரியன் இருக்கு சந்திரன் இருக்கு தீபம் இருக்கு நட்சத்திரம் இருக்கு எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்றான் கண்ணு தெரியாதவன் சொல்றான் இதெல்லாம் இருக்குன்னா உடனே என்கிட்ட கொண்டு வந்து காட்டு அப்படிங்கிறான் கண்ணு தெரியாதவன் அந்த வழியாக புத்தர் போனார் அந்த கதை முடிக்கிறது அந்த வழியாக புத்தர் போனார் கண் தெரியாதவனுக்கு சிகிச்சை எளியுங்கள் அவன் அப்பொழுது தீபத்தை பார்ப்பான் நட்சத்திரங்களை பார்ப்பான் நிலாவை பார்ப்பான் சூரியனை பார்ப்பான்னு சொன்னாங்க அது மாதிரி தமிழ்நாட்டிலே இருக்கிறவர்களை எல்லாம் அறிவு கூறுடர்களாக மாற்றுவதற்கு பாஜக போன்ற மதவாத சக்திகள் இங்கே முயற்சி செய்து கொண்டே இருக்கிறது தமிழர்கள் உலகம் முழுக்க பரவி கிடக்கிறான் ஐரோப்பிய நாடுகளிலே பரவி கிடக்கிறார் டாக்டரா இருக்கிறார் உலக நாடுகள் முழுக்க தமிழர்கள் மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்திலே இருக்கிறான் அதற்கு காரணம் என்ன அரசு பள்ளிக்கூடங்களை அதிகமாக திறந்தது ஒரு சாத மா மாவட்டந்தோறும் மருத்துவக் கல்லூரிகளை திறந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை ஒரு கட்டமைப்பை அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் ஆனால் பீகார்லேருந்து கிளம்பி வர்றா ரயில் நிலையத்துக்கு போனேன்னா சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு போனேன்னா கும்பல் கும்பலாக கூட்ட கூட்டமாக வந்துக்கிட்டே இருக்கான் என்னடான்னு பார்த்தா இங்கே வந்து பானிபூரி விற்கிறதுக்கும் பராக்கு விற்கிறதுக்கும் இங்கு வேறு இங்கு வந்து சப்பாத்தி கடை அதிகபட்சம் சப்பாத்தி கடை வைக்கிறதுக்கும் வர்றான் அந்த உடல் உழைப்பு தொழிலாளர்களை நம்ம கொச்சப்படுத்தலை ஆனால் அவர்கள் சாரசாரையாக அந்த ஊரிலே பிழைக்க முடியாமல் இந்த ஊருக்கு வர்றாங்க தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க நம்ம சிங்கப்பூருக்கு போகிறது மாதிரி துபாய்க்கு போறது மாதிரி கனடாக்கு போகிறது மாதிரி தான் அவன் இந்த ஊருக்கு வர்றான் அப்படின்னா என்ன அர்த்தம்னா இந்தியாவினுடைய சிங்கப்பூராக தமிழ்நாடு இருக்கிறது இது கனடாவாக இருக்கிறது இது அமெரிக்காவாக இருக்கிறது என்று வடக்கருக்கிறவே ஒத்துக்கிறான் அந்த மாநிலத்தில் இந்தியாவிலேயே அதிகமாக வறுமை இருக்கக்கூடிய மாநிலமாக பீகார் போன்ற மாநிலங்கள் இருக்கிறது அது இந்த கட்டமைப்புக்கு வருவதற்கு இன்னும் ஐம்பது ஆண்டு காலமாகும் இந்த நிலையை அடைவதற்கு அவர்களுக்கு இன்னும் பல உழைப்பை செலுத்த வேண்டியிருக்கு அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் அதை பற்றி கவலைப்படவில்லை அதனால இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டை வந்து ஒரு பின்தங்கிய மாநிலமாக மாற்றணும் இங்கு மெட்ரோ திட்டத்துக்கு பணம் கொடுக்க கூடாது இதைவிட பின்தங்கி இருக்கக்கூடிய ஊர்களுக்கு மெட்ரோவுக்கு பணத்தை மத்திய அரசாங்கம் கொடுத்துவிட்டு நமக்கு எந்த விதமான பணத்தையும் தர அவர்கள் மறுக்கிறார்கள் அதனால இன்னைக்கு என்ன ஆச்சு எடப்பாடி பழனிசாமிக்கு வழி தெரியல என்ன செய்யறதுன்னு தெரியல அமித்ஷாவினுடைய காலடிகளிலே விழுந்து கிடக்கிற எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஆட்களே விஜய் வருவாரான்னு கதவை திறந்து காத்திருக்கிறார்கள் ஆனால் விஜய்க்கு வந்து எது ராத்திரி எது பகலுங்கிற விவரமே இன்னும் தெரியல அவர் ஒரு மயக்கத்திலேயே இருக்கிறார் அரை மயக்கத்திலேயே இருக்கிறாரு அவரை கூட்டிட்டு வந்து நாலு ஏ ஃபோர் சீட்டில் பேப்பரை கொடுக்குறாங்க அவர் அதை மட்டும் அப்படி பேசிட்டு டபக்குன்னு உள்ளே போயிடுறாரு ஒரே ஒரு எஃப்ஐஆருக்கு ஒரு கட்சியே காணாம போயிருச்சு தமிழ்நாட்டில் எல்லாருமே தலைமறைவாயிட்டான் கட்சியில ஒரு சிலர் தலைமறைவாவார்கள் குற்ற பின்னணி வரும்போது ஒட்டுமொத்த கட்சியே காணாம போயிருச்சு இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியலை ஒரு சினிமாக்காரனுடைய காலடியிலே கொண்டு வந்து வைப்பதற்கு அவர்கள் காத்திருக்கிறார்கள் எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஒரு பொம்மைகளைத்தான் அவர்கள் விரும்புகிறார்கள் ஆனால் தமிழ்நாட்டினுடைய அடுத்த தலைமுறை அரசியலை தீர்மானிப்பதற்கு உதயநிதி ஸ்டாலின் மாதிரியான தலைவர்களை இந்த இயக்கம் உருவாக்கி வைத்திருக்கிறது அறிவு திருவிழாவை அவர்கள் நடத்துகிறார்கள் ஆனால் அறிவே இல்லாம கம்பராமாயணத்தை எழுதினது யாருன்னு கேட்டா குழந்தைக்கு கூட தெரியும் அது கம்பர் தான் எழுதினார் அதிலேயே விடை இருக்கிறது விடை தொடங்கி கம்ப ராமாயணம்னு விடையிலிருந்து தொடங்கி தான் அது இருக்கு ஆனா சேக்கிலார் தான் எழுதினார்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய அவர்கிட்ட கேட்குறாங்க திராவிடம்னா என்ன கேட்டால் அதெல்லாம் புராணம் புராணம் பிடிச்ச ஆளுக்கு ஆளுக்கு தான் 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 படித்த தெரியும்னு எடப்பாடி சொல்கிறார் அப்புறம் எனக்கு தெரிஞ்சிச்சு அவருக்கு புராணம்னாலும் தெரியாது ஏன்னா புராணம் படிக்கிறதுக்கும் திராவிடத்துக்கும் சம்மந்தமே கிடையாது இது ஒரு கோட்பாடு அவருக்கு ரெண்டுமே தெரியாது அப்படிப்பட்ட தத்திகளை வைத்துக் கொண்டு பாஜக இந்த மண்ணை கால் பதிக்க விரும்புகிறது அதை உடைப்பதற்கு உதயநிதியினுடைய தலைமையிலே ஒரு பெரும் படை இங்கே தயாராக இருக்கிறது சனாதனம் என்பது டெங்கு மாதிரி ஏற்றுக்கொள்வதுதான் சனாதனம் ஏற்க மாட்டோம் சமத்துவம் தான் எங்கள் கொள்கை சமூக நீதி தான் எங்கள் கொள்கை என்று உதயநிதி பிரகடனப்படுத்துகிறார் அதனால்தான் அவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா வாரிசுகள் வருவது அவர்களுக்கு பிரச்சனை இல்லை வாரிசுகள் கொள்கைகளோடு வருகிறார்கள் கோட்பாடுகளோடு வருகிறார்கள் இந்த மண்ணை மதவாதமாக மாற்றுவதற்கு சாதியவாதமாக மாற்றுவதற்கு பிளவு அரசியல் வெறுப்பு அரசியலை விதைப்பதற்கு இடம் இன்னொரு தலைவர் உருவாகிறார் என்கிற அச்சத்தில் அவர்கள் இருக்கிறார்கள் அதனால் தான் தலைமுறைகள் வாழ்த்தும் ஒரு தலைவனை இந்த கருத்தரங்கம் வேட்டி கொண்டிருக்கிறது நாம் ஒரு சரியான தலைமையை கண்டடைகிற போது எந்த ஊருக்கு போகிறோன்னு தெரிஞ்சு நம்ம பஸ்ல ஏறணும் ஏதாவது ஒரு ஊருக்கு டிக்கெட் கொடுங்கன்னு கேட்டா கண்டெக்டரே குழப்பமாயிருவான் எதிர்கட்சிகளுடைய கூட்டணி என்பது எங்கு போகிறோம் என்று எவனுக்குமே தெரியல எனவே தமிழ்நாட்டினுடைய இந்த அரசியல் இப்போது நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற உரிமைகள் கல்வி நமக்கான இப்போது கிடைத்து கொண்டிருக்கக்கூடிய சலுகைகள் எல்லாவற்றையுமே இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு சூழலை நோக்கி அவர்கள் கொண்டு போகிறார்கள் அதற்கு நாம் பணியாகிவிடக்கூடாது என்று சொல்லி இந்த அளவில் பேச்சை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்